என்ன பண்றாங்க?
Hi friends, Maha tailor and all rounder. இன்னைக்கு வந்து தம்பி மகளோட பெயர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன்ல என்னெல்லாம் நடந்துச்சு, நாங்கள் என்ன வாங்கி கொடுத்தோம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னோட தம்பி ஒய்ஃபு ரெண்டாவது குழந்தைக்கு கன்சீவாக இருந்தது. அஞ்சாவது மாதம் வளையல் போட்டது, ஏழாவது மாதம் ஆக்கி போட்டது, ஒன்பதாம் மாதம் வளகாப்பு போட்டது அப்படின்னு சொல்லி குட்டி குட்டியாக நிறைய விளாக் போட்டிருக்கேன். குழந்தை பிறந்ததை பற்றின விளாக் போடவே இல்லை. அந்த சமயத்தில் வந்து எனக்கும் சளி ப்ராப்ளம் இருந்துச்சு. அவங்களும் எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாங்க. அப்படின்றப்ப நான் போய் அதை வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை. அதனால் அந்த இதை பற்றின வீடியோவே போடலை. இப்போ வந்து பா தம்பி தம்பிக்கு வந்து ரெண்டாவது தான் பெண் குழந்தை பிறந்திருக்கு. முதல்ல ஒரு பையன் இருக்கான். இப்போ வந்து தம் பாப்பாவுக்கு வந்து கயிறு கட்டுற ஃபங்க்ஷன், அதாவது கயிறு கட்டுற ஃபங்க்ஷன், பேர் வைக்கிறது, இப்படி ஏதாவது பேர் சொல்லிக்கிறலாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். நான் வந்து பொதுவாக ரெண்டும் எனக்கு பையங்க அப்படின்றப்ப பொம்பளை பிள்ளை செக்ஷனுக்குள்ளே போனதில்லை. அப்போ வந்து போனோடனே எனக்கு கலர் கலராக இருக்குது, இது பாப்பாவுக்கு நல்லா இருக்குமா, அது பாப்பாவுக்கு நல்லா இருக்குமான்னு பார்க்குறேன். அப்புறம் குத்துமா அப்படின்னு பார்க்குறேன். உள்ளுக்க வந்து லைன் லைனிங் துணியெல்லாம் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி வாங்கினேன். ட்ரெஸ்ஸுகள்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பட்டு பாவாடை சட்டை எடுத்து கொடுப்போம், அது நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. இந்த வயசில் வேணால், இன்னும் வந்து பாப்பா நடக்கிற வயசில் இல்லை கொஞ்சம் இன்னும் வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனோடனே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சின்னதாக கவுன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து மறுநாள் காலையில் ஃபங்க்ஷன் அன்னைக்கு கே காலையிலே வந்து ஒம்பது டு பத்தரை தான் பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்துருந்தோம். ரொம்ப பெருசாக யாருக்கும் சொல்லலை, கூட பிறந்தவங்க மட்டும்தான் சொல்லியிருந்தோம். தம்பி வந்து அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் பெருசாக வைக்கணும் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்காப்புல, ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து. அதனால இப்போதைக்கு சிம்பிளாக பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு வீட்டு அளவில் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணியிருக்கோம். பாப்பா வந்து நல்லா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே குளிக்க வச்சு ஜம்முன்னு கொஞ்ச நேரம் வந்து தூங்க வச்சு வச்சுருந்தாங்க. நான் போன பிறகு கயிறு கட்டுற ஃபங்க்ஷன் அப்படின்றனால அந்த ட்ரெஸ் இதுகள்லாம் கழட்டிட்டு திரும்பவும் கயிறு கட்டணும். கயிறுனா கயிறு கட்டுறது அப்படின்னா அது வரைக்கும் பாப்பாவுக்கு அருணா கொடியோ வளையலோ எதுவுமே வைக்க மாட்டாங்க. பொட்டு கூட எங்கள் இதில் வந்து வைக்க மாட்டாங்க. கீழே வந்து திஷ்டிக்காக சின்னதாக கன்னத்தில் கூட வைப்பாங்களே தவிர நெத்தியில வந்து வைக்க மாட்டாங்க. பிறந்த குழந்தைக்கு மொத மொத கயிறு கட்டுறது, வளையல் பொட்டு விடுறது, பொட்டு வைக்கிறது எல்லாமே வந்து அத்தை முறைக்காரவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள தான் செய்ய சொல்லுவாங்க.
தெரியாத ஒன்று ரெண்டு நியூ ஃபாலோவர்ஸ்க்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து அதாவது கயிறு மஞ்சள் கயிறுல மஞ்சள் நனைச்சி மூணு பங்கால ஏழு தான் அப்படி வச்சு கழுத்துலையும் இடுப்புலையும் கெட்டிட்டு தான் வெள்ளியோ தங்கமோ எதுவுமே வந்து போடுவாங்க. பாப்பா கொஞ்சம் தூங்கிட்டனால ரொம்ப அழுகலை, கொஞ்சம் சினுங்க மட்டும் செஞ்சா. அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றப்ப கொஞ்சம் நேரம் வந்து சினுங்கிக்கிட்டே இருந்துச்சு, அவ்வளோதான். பெருசாக வந்து அழுக கிடையாது. ஒரு நேரம் ஒரு சில பிள்ளைகள்லாம் ஒரு ஆள் மாற்றி மாற்றி தொட்டுட்டாங்க அப்படின்னா பெரிய அழுகையாக அழுகுங்க. பாப்பா அந்த அளவுக்கு அந்த சமயம் கொஞ்சம் அழுகலை. ஓரளவுக்கு தூங்கிக்கிட்டு இருந்துட்டு எந்திரிச்சனால ஓரளவுக்கு நம்ம பிள்ளைக எல்லாருமே எங்கள் பிள்ளைக இருக்கிறத பார்த்துக்கிட்டு அவன் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தா. பாப்பாவுக்கு அதே போல் இந்த ஃபங்க்ஷன் நடக்கையில் ஒரு மூணு மாதம் தொடங்கிருச்சு. மூணாவது மாதம் அறுபது நாள் முடிஞ்சு மூணாவது மாதம் கணக்குக்கு ஒத்தப்பட கணக்குக்கு தான் கயிறு கட்டணும். ஒரு மாதம் முடிஞ்சோடனே கரெக்டாக முப்பதாவது நாள் என்ன கிழமையாக இருந்தாலும் எங்கள் இதில் வந்து கயிறு கட்டுறது வழக்கம். இது வந்து பாப்பாவுக்கு அந்த நேரம் பனிக்காலமாக இருக்குது, சளி பிடிச்சி காய்ச்சல் கீச்சல் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் மூணாவது மாதமாக பண்ணுவோம். ஒரு மாதம் லேட்டாக தான் வந்து கயிறு கட்டுறதே பண்ணுனாங்க. பாப்பாவுக்கு வந்து கயரில் கெட்டிட்டு அடுத்து வந்து வெள்ளியில் கொடி, கொலுசு, வளையல், தங்க பாப்பா வளையல் சொல்லுவோம்ல அந்தது, கா கருகமணி பாசி, அதாவது பால் பாசி, இப்படி எல்லாமே வாங்கி வச்சிருக்கிறது அன்னைக்கு தான் பாப்பாவுக்கு அழகாக மாட்டுறது. இப்போ இருக்கிற எல்லா குட்டி பிள்ளைகளுக்கும் அழகாக டைப்பர் போட்டு விட்டுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து மடியில் வச்சு பண்ணுறதும் டிஸ்டர்ப் இல்லை. என்னோட பெரிய மகன்லாம் வந்து அப்போ டைப்பர் இருந்தாலும் அவனுக்கு வந்து நான் அந்த சமயம் போடாமல் வச்சு கயிறு கட்டுறவங்க மடியெல்லாம் பாத்ரூம் போய் சூச்சு போய் அப்படிலாம் இருந்தான். பாப்பாவுக்கு டைப்பர் கட்டிட்டனால அழகாக மடியில் வச்சு எல்லாத்தையுமே சூப்பராக கட்டி விட்டாச்சு. என்ன ஒன்று, எது கட்டினாலும் குட்டி பிள்ளைகளுக்கு போ பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் கையாட்டினாலும் காலாட்டினாலும் அம்பிட்டு கலண்டு உருகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எல்லாமே வந்து பெருசு பெருசாக தான் வாங்கியிருந்தோம். மெயினாக வந்து பேர் சொல்லாததை கையில் கட்டி விடுவாங்க. அடுத்து பாப்பா வந்து வாயில் வச்சு கடிக்காத வரைக்கும் அதை கையில் கட்டியிருந்தா அவங்க மேலே வந்து ஒரு மனம், அவங்களுக்கும் அது கிருமி நாசினியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அது வந்து நான் வந்து விருதுநகர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். விருதுநகர் வந்து அந்த பேர் சொல்லாததுக்கு ரொம்ப ஃபேமஸ். அங்கே தான் ஊற வச்சு அறுத்து அந்த இதெல்லாம் விற்பாங்க, வசம்பு வந்து விற்பாங்க. அங்கே வந்து நல்ல தடிமனாக இருக்கும். மதுரையில் கிடைக்கிறத காட்டி அங்கே வந்து நல்லா தடிமனாக இருக்கும், வாசம் அதிகமாக இருக்கும். அதனால அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் பாப்பாவுக்காக. பாப்பா வந்து ரொம்ப சமத்தா பேசாமல் உட்காந்துருந்தாப்புல. இப்பெல்லாம் வந்து முகம் பார்த்து கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ வந்து யாரும் என்னமும் செஞ்சுட்டு போங்க, நான் தூங்குனா சரி, முழிச்சிருந்தா சரி அப்படின்ற மாதிரி சமத்து குட்டியாக உட்காந்துருந்துச்சு.
எல்லாம் கட்டி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பாப்பா வந்து சொலகுல வச்சு, சொலகுல வந்து தாயோட முகூர்த்த சேலை, அடியில் வந்து கண்ணேறு பற்றக்கூடாதுன்னு வத்தல், புளி, கொஞ்சம் வந்து கருப்பட்டி, ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி மூணு பொருளோ அஞ்சு பொருளோ மிளகு சேர்த்து அஞ்சு பொருள் கணக்குக்கு அடியில் வச்சுருப்பாங்க. வச்சுட்டு இப்படி சொலகுல எடுத்து பாடிக்கிட்டே மூணு தடவை வந்து பாடிக்கிட்டே சுற்றி புடச்செடுத்து வந்து பேர் சொல்லுவாங்க பாப்பாவோட காதில். அதுதான் எங்கள் இதில் பழக்கம். இதுக்கு நிறைய ரூல்ஸு பேர்லாம் காரணம்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான் சொல்கிறேன். கிருஷ்ணர் வந்து சொலகில் தான் பிறந்து உலக ஆண்டாங்க அப்படின்றனால சொலகில் பிறந்து உலகை ஆளவா அப்படின்னு சொல்லி ரைமிங்காக வேர்டு சொல்லுவாங்க. சொல்லிட்டு பாப்பாவோட பேர் காதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வரிசையாக ஒவ்வொரு ஆளாக சொல்ல ஆரம்பிச்சது. முதலே வந்து கிருத்திகேசு சொல்ல சொல்லிட்டேன். அவன் தான் பேர் செலக்ட் பண்ணியிருந்தான். என்ன பேர் அப்படின்னா அதிரா. பாப்பாவோட பேர் அதிரா. ஆ இல்லை, நெடில் இல்லை, குறி இல்லை, அதிரா. ஆ வரு அந்த குறில் எழுத்தாதான் வைக்கணும் அப்படின்றனால ஆசைப்பட்டு அதிரான்னு வச்சிருக்காங்க.
அம்மா, கீழே ஒன்று ஓபன் பண்ணணும்ல.
அவ்வளோ நேரம் வந்து பாப்பா அழுகாம தான் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸு போட விட ஆரம்பித்தோடனே அழுக ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து தம்பி ஒய்ஃபு குத்துதோ என்னமோ அப்படின்னுக்கிட்டு இருந்தாப்புல. அந்த ட்ரெஸ்ஸு வந்து உள்ள லைனிங்கோட சூப்பராக இருந்துச்சு. அந்த கலரு பாப்பாவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்ணு பட்டுரும் சுற்றி போடு அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு முடித்தோடனே எல்லாரும் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கிஃப்டை கொடுத்தாங்க. அவங்களோட ஆச்சி வந்து ரிங் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி வந்து பாப்பாவுக்கு செயின் வாங்கிட்டு வந்திருந்தான். இப்பவே வந்து பாப்பாவுக்கு நகை சேர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். பொம்பளை பிள்ளைக அப்படின்னா பிறந்ததுல இருந்தே நகை சேர்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்களோட கல்யாணத்தப்ப வந்து நம்ம பெருசா வந்து நிறைய செலவழிச்சு பொருள் வாங்கணும் அப்படின்றது இல்லாம சின்ன சின்னதா வாங்கி வைக்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு போட்டு அழகு பார்க்கறதுக்கே நகை வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். தம்பி வந்து சர்ப்ரைஸாக வாங்கியிருக்காப்புல. அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வீட்டில் தங்க வளையல் வாங்கியிருந்தான். ஆனால் செயின் வாங்கினதை சொல்லலை போலுக்கு. அது வந்து சர்ப்ரைஸாக அவங்க அப்பாவோட கிஃப்ட்டு அப்படின்ற மாதிரி செயின் வாங்கிட்டு வந்திருந்தான். தம்பி அம்மா, அதாவது தம்பி இல்லை தங்கச்சி, தங்கச்சி அம்மா எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு ரிங் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருந்தேன்.
அடுத்து வந்து தம்பி வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறேன், பெருசாக மண்டபம் அது மாதிரி பிடிச்சி ஃபங்க்ஷன் வைக்கிறோம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லியிருக்கனால அந்த சமயம் பார்த்து பெருசாக செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த வட்டம் ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அழகாக பார்க்குது, கேமராவை பார்க்குது, டிவி நல்லா பார்க்குது பாப்பா. எங்கிட்ட இப்போ தான் வந்து நான் இது எடுத்தே ஒரு மாதம் ஆச்சு. இப்போ தான் எனக்கு எடிட் பண்ணி போஸ்ட்டு போடுற வீடியோ போடுறதுக்கே டைம் கிடச்சிச்சு. எங்கள் வீட்டு குட்டி பிள்ளைக்கு அப்படியே அம்பிட்டு வெறும் தங்கத்தாலேயே வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கிட்டு இங்கிட்டும் பெரட்டி எடுக்கிறதுல மேடம் அழுகாமல் இருந்ததே பெருசு. எல்லாம் பண்ணணும். கழுத்தில் அந்த குட்டியாக மாலை மாதிரி கோர்த்து வச்சுருந்தா, பெருசாக போட்டால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு பாப்பாவுக்கு வந்து குட்டியாக மாலை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அதை அடுத்து போட்டு விட்டு அழகாக ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. எல்லாரும் வந்து நகை போட்டோன்னே அது கலண்டு உழுகுது அப்படின்ட்டு நூலை வச்சு பாப்பாவோட வளையல் இதுகளோட சேர்த்து நூலை வச்சு கெட்டிட்டு பாப்பா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், எல்லாம் நகை போட்டோம் அன்னைக்கு அப்படின்ட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு அழகாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எடுத்து இது பண்ணோம். பாப்பாவும் அந்த நேரம் ரொம்ப அழுகாமல் சினுங்காமல் ஓரளவுக்கு இருந்துருச்சு. அந்த ட்ரெஸ்ஸு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்னொரு டைம் கூட சொல்கிறேன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு. என் பிள்ளைங்க பாப்பாவை தூக்கலாமாமா, பாப்பா அழுகுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தூக்குங்கடா அப்படின்னோடனே ஆளுக்கு ஒருன்னு தூக்கி வச்சு ஃபோட்டோவை எடுத்து இன்ஸ்டால ஸ்டோரியும் போட்டாங்க. போட்டோன்னே தான் திருப்தியாக இருந்துச்சு. என் பிள்ளைங்க வந்து ஆஃப் டே தான் லீவ் ஸ்கூலில் சொல்லியிருந்தோம். அதனால் வந்து ஆஃப் டேயோட ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஹோட்டலில் சாப்பாடு சொல்லியிருந்தோம், biryani, bread halwa, chicken sixty five இந்த மாதிரி சாப்பாடு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதுக்கெல்லாம் எடுக்க மறந்துட்டேன். இதுவே சரண் இருந்திருந்தா ஸ்கூலுக்கு போகாமல் ஃபுல் டே லீவாக இருந்திருந்தா அந்த கிளிப்பிங்லாம் வந்து எடுத்திருப்பான், என்னென்ன சாப்பாடு எடுத்தோம் அப்படின்றது. தம்பி வந்து கேக் கட் பண்ணது, கேக் கட் பண்ணாமல் ஐஸ்கிரீமில் கேக் விற்கிறாங்களா அதை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கொடுக்கா அப்படின்னு சொல்லி கட் பண்ண சொல்லியிருந்தான். அதை தான் வந்து இப்போ உட்காந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சாப்பாடு தான் எடுக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி இப்போ வீடியோ எடிட் பண்ணையில தான் தோணுது, இதெல்லாம் எடுக்கலையே முக்கியமானதை அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.